ஹாய் நண்பர்களே, welcome back to UngalVino channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விவசாயிகளுக்காக புதிய அட்டை கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி அடையாள எண் அப்படின்னு கொடுக்க போகிறாங்க. இதை வச்சு தான் மற்ற எல்லா திட்டங்களும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துடலாம். நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற விஷயம்ல காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இ சேவை மையங்களில் விவசாயிகளோட விவரம் பதிவேற்றம் செய்ய அனுமதி அப்படின்னு சொல்லி தான் வந்து இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் வந்து அட்டை, அதே மாதிரி அவங்களோட விவரம் எண்ணெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். ஸோ விவசாயிகளின் விவரங்களை இ சேவை மையங்கள் பதிவேற்றம் செய்து கொள்வதற்காக அவங்க வந்து ஒரு ஆணையம் விட்டுருக்காங்க. ஸோ விவசாயிகளின் விவரங்கள் வேளாண் துறை மூலம் சேகரிக்கும் பணி நடக்கிறது. இதற்கென ஃபார்மர்ஸ் ரெஜிஸ்ட்ரி அப்படின்ற செயலியில் வந்து மாநிலத்தில் உள்ள அனைத்து விவசாயிகளின் விவரங்களையும் பதிவேற்றம் செய்யவும் அதன் பின் ஒவ்வொரு விவசாயிகளின் பிரத்யேக எண் வழங்கவும் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கு ஒரு தனி வெப்சைட் வந்து வச்சு ஸோ அதில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கென மாநில வேளாண் ஆணையரகம் நடவடிக்கைகளை கடந்த மாதம் துவங்கியது. விவசாயிகளின் விவரங்களை பெறுவதற்கு சிறப்பு முகாம்களும் ஒவ்வொரு கிராமத்திலும் ஜனவரி ரெண்டாம் தேதி முதலே வந்து நடைபெற வருகிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உதவி வேளாண் இயக்குநர்கள் மேற்பார்வையில் வேளாண் உதவி அலுவலர்களும் ஊராட்சி ஊராட்சிகளிலும் திட்டப்பணி ஒருங்கிணைப்பாளர்களும் பணியிலும் ஈடுபட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது நம்ம கிராமத்தில் ஒரு பெரிய முகாம் மாதிரி வச்சு இதில் வந்து நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதிவேற்றம் செய்வதில் பல பிரச்சனைகள் ஏற்படுவதாகவும் ஒவ்வொரு விவசாயிகளின் விவரங்களை பதிவேற்றம் செய்யவும் போது மூணு முறை ஓடிபி எண்களை பெற வேண்டியுள்ளதாகவும் அதிகாரிகள் புலம்பினர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் நடுவில் வந்து என்ன ஆச்சுன்னா ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்க, ஆரம்பிச்சிருக்காங்க. இந்நிலையில் வேளாண் துறையினர் நடைமுறை சிரமங்களை உணர்ந்த இயக்குநரகம் தற்போது இ சேவை மையங்களிலும் பதிவேற்றம் செய்ய அனுமதி வழங்கியுள்ளது. மேலும் விவசாயிகளின் அவரவர் அலைபேசியில் அவர்களது பதிவேற்றை செய்து வகையில் செயலில் உருவா அதாவது முன்னாடி வந்து பண்ணும்போது மூணு தடவை ஓட்டி போகிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் இந்த தடவை என்ன அப்படின்னா அவங்க அவங்களுடைய அது டேஷ்போர்டு மாதிரி அவங்க ஃபோனுக்கே என்ன பண்ணுற ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் இதுவும் என்ன டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே நம்ம எதுவும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளின் கலெக்டர் அழைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முப்பத்தொன்னாம் தேதிக்கு மேலே ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா இந்த முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே பண்ணி அந்த ரெஜிஸ்டர் நம்பர் வச்சுருக்கவங்க மட்டும்தான் இதுக்கப்புறமா வர விவசாயிகள் திட்டத்தில் எல்லாமே என்ன பண்ண முடியும், நம்மளால எதனாலும் அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக கலெக்டர் தகவல் சொல்லியிருக்காங்க. சிறப்பு முகாம்கள் விவசாயிகளின் தங்கள் விவரங்களை பதிவு செய்யலாம் அப்படின்னும். இது வந்து ஃப்ரீ தான் எல்லாமே, இதுக்கும் வந்து சார்ஜ் கிடையாது. விவசாயிகளின் தேசிய அடையாள எண் பெற, அதாவது அதில் தான் அந்த ரெஜிஸ்டர் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த எண்ணும் கிடைக்கும். ஸோ அப்போ தான் என்ன பண்ண முடியும், ரெஜிஸ்டர் பண்ணி அந்த கார்டு வந்து ஒரு வரும், அது இல்லாமல் ஒரு எண் வரும். அது வச்சு தான் இதுக்கப்புறமா எல்லாமே நீங்கள் என்ன பண்ண முடியும், அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லிட்டாங்க. விவசாயிகளின் தனி அடையாள எண் அறிமுகம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பொது சேவை மையங்களை நம்ம ஈஸியாக போயிட்டு அவங்கக்கிட்ட என்னென்ன கொண்டு போகணும், எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் இதனால நம்மளுக்கு என்ன வந்து விளைவு, அது இதனால் என்ன நம்மளுக்கு பயன் அப்படின்றத பார்க்க போகிறோம். விளைவில் பயன்தான். ஸோ என்ன அப்படின்னா விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள அட்டை மூலம் கிடைக்கப்பெறும் நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இது வந்து மெயினாக வந்து Agri Stack அப்படின்ற ஒரு வெப்சைட் மூலமாக தான் இது பண்ண போகிறாங்க. அதாவது எல்லாரோட ஒட்டுமொத்த எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இதில் கொடுக்குற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது மூலியமாக நம்ம எந்த அப்ளை பண்ணணும் அப்படின்னாலும் திரும்ப திரும்ப டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற வேறு யூஸுமே கிடையாது. அண்டு நீங்கள் ஒரு தடவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க ஆதார் மூலியமாகவே எல்லா டீட்டெயில்ஸும் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அனைத்து துறை பயன்களை ஒன்றை சார முறையில் பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறை விண்ணப்பிக்கும் போதும் ஆவணங்கள் சரிபார்ப்பின் வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசின் நன்மைகள் சரியான பயனாளிக்கு தான் சென்றடையுதா அப்படின்றத வந்து இது வந்து தெரி தெரிஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு மற்றும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் எளிய முறையில் பயிர்க்கடன் பெறும் வசதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஈஸியாக வந்து நம்மளுக்கு அந்த பயிர்க்கடன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் எண் அடிப்படையில் விவசாயிகளின் வங்கி கணக்கிற்கு நேரடி பரிமாற்றம் செய்யப்படும். ஆதார் வச்சு நம்ம பண்ணுறதுனால ஆதாரில் எந்த அதாவது பேங்க் அக்கௌண்ட் லிங்காக இருக்கோ, கரெக்டான அக்கௌண்ட் லிங்காக இருக்குன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு மட்டும் தான் மெயினாக வந்து இதோட எல்லா ஒரு கணக்கு இருக்கான எல்லா வங்கி என்ன காசோ என்னமோ அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி போய் சேரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் மேலும் தகவல் அறிய பொது சேவை மையம் வந்து அணுகணும் அப்படின்ற மாதிரி. இது எல்லாமே எங்கே நடக்கும் அப்படின்னா இ சேவை மையத்தில் தான் நடக்கும். ஸோ இது பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க அப்படின்னா நில உரிமையாளர் அனைத்து விவசாயிகளுமே என்ன இதுக்கு வந்து தகுதியானவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாயிகளின் நில உடைமையை பதிவு சரிபார்த்து அதாவது இதுக்கேற்ற முகாம் வந்து நிறைய ஒரு ஊரில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அப்ளை பண்ணாதான் அப்ளை பண்ணிக்கோங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும் அப்படின்னு கேட்டிருந்தீங்களே, ஸோ அதுதான் விவசாயிகளின் அடையாள அட்டை, அதாவது ஆதார் அட்டை இருந்தால் போதும். அதே மாதிரி நில உரிமை வந்து கேட்டிருக்காங்க. அதாவது பட்டா சிட்டா இது வந்து வச்சுருப்பாங்கள்ல. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ணி இது ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சுருப்போம். ஸோ அது வந்து கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் அட்டையில் வந்து லிங்க் பண்ணியிருப்போம்ல, அந்த மொபைல் நம்பரும் கொண்டு போகணும். ஏன்னா அதில் தான் வந்து ஓடிபி வருது. ஸோ அதை வச்சு தான் நம்மளால் உங்களுடைய நேமில் உங்கள் ஆதார் அட்டை வச்சு எங்களால் ரெஜிஸ்டர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே இருக்குது அப்படின்னா இந்த மூணு தான், அதிகபட்சம் எதுவுமே இல்லை. இது மூணு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாக உங்கள் நியர்பையில் இருக்க உங்கள் பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்துக்கு போனீங்க, இந்த மாதிரி நான் வந்து விவசாயிக்கு அடையாள அட்டை எண் வந்து நான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க ஈஸியாக பண்ணி கொடுத்துருவாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் பிரதம மந்திரி கௌரவ நிதி திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிர் காப்பீடு போன்ற இதர ஒன்றிய மற்றும் மாநில திட்டங்கள் அனைத்தும் இதன் இத்தரவுகளின் அடிப்படையிலேயே வழங்கப்படும். இத்தரவுகளின் அடிப்படையிலேயே. ஸோ இதில் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த நம்பரை வச்சு தான் பொதுவாக எல்லா திட்டத்துக்கும் வந்து என்ன கொண்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு அப்ளை பண்ணாதவங்க சீக்கிரம் போய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த முகாமின் மூலம் விவசாயிகளுக்கு தனித்துவ வேளாண் அடையாள எண் வழங்கப்படும். இது மூலமாக ஒரு ரெஜிஸ்டர் நம்பர் தருவாங்க. அதை வச்சு தான் எல்லாமே என்ன பண்ண போகிறோம், இதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு அது ஒரே ஒரு நம்பராக இருந்திருக்கும். ஓகேங்களா?
அண்ட் விவசாயிகள் தேவையான ஆவணங்களுடன் முகாமில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸோ விவசாயிகள் யாரெல்லாம் இருக்கீங்க, யாரெல்லாம் பார்க்குறீங்க, இல்லை யாரெல்லாம் உங்கள் குடும்பத்தினராக இருக்கீங்க அப்படின்னா உடனே போயிட்டு அவங்ககிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ரெஜிஸ்டர் பண்ணணும், பண்ணலை அப்படின்னா உங்களுக்கான இதுக்கப்புறம் வர எல்லா திட்டமும் வந்து கிடைக்காத ஒரு ஒரு சிக்கல் மாதிரி ஆயிரும். அதனால் விவசாயிகளுக்காக தனியாக ஒரு நம்பர் தராங்க அப்படின்னா அது தனித்துவமானது தான். அண்ட் அதை வச்சு நிறைய ப்ராசஸ்க்கு பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணாதவங்க உங்கள் நியர்பைலையோ உங்கள் சொந்தக்காரங்களோ யாராக இருந்தாலும் உடனே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி அவங்ககிட்ட சொல்லுங்கள். உடனே பக்கத்தில் இருக்க இ சேவை மையத்தில் பண்ணுங்கள். அண்ட் இதுவும் வந்து என்னென்னா ஃப்ரீ தான், எல்லாமே காசே கிடையாது. ஸோ நீங்கள் ஈஸியாகவே பண்ணிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான்.